ஓம் நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. சிவ சிவா அரகரா சம்போ சங்கரா. வீடனே, சே அபச்சாரம் பிடித்தவனே, அபச்சாரம் பிடித்தவனே.
அந்த கல்லுக்கு காதை கொண்டாட்டம்,
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
அந்த கண்டார ஓடிக்கு போவாங்க.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். என் செவீரமாக இந்த வார்த்தைகளை கேட்க வேண்டுமா? சிவசிவா ஓம் நமச்சிவாய.
சிவாய நம. ஓம் நம சிவாய.
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஓம் அரகரா.
ஐயோ அபச்சாரம் பிடித்தவனே.
வணங்க குருநாதா.
டேய் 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 டேய், ஈசனை வணங்க வேண்டும்.
இது ஒரு சார் ஒரு நாலு.
ஏறிடலாம் ஏறிடலாம். ஏனடா இங்கு கை வைக்கிறாய்?
உனி உக்காந்துக்குது ரெண்டு.
டேய், ஈசனை வணங்க வேண்டும். என்னடா என்னடா?
இரு இரு, வாங்க. ஏய்
டேய் வேண்டாமடா சீடனே, வேண்டாம், விடுவதை அமைதியாக இருடா.
ஆ புடிச்சிடுமா.
ஏங்க டேய், கூட்டுறவுல கடைக்காரன் தெரியும்.
ஆமா, போன் பண்ணிருந்தான்.
ஆ
பார்பா ஷாப்ல தலைக்கு முட்டு என் மகன் சரியான துட்டு கூது. என் மகன் நாலு டைம் போன் மிஸ் கால் எனக்கு என்ன.
ஏய் அப்படி இல்லடா, இவன் போனான் கடைக்கு, இவன் தாடி பார்த்தா பண்ண மாட்டேன்னுது.
ஆ ஆமா, கோவத்துல பண்ண மாட்டேன்னு தலை துட்டு திரும்பி போறான்.
கோவத்துல என்ன பண்ணான்?
என்ன என்னது இது?
விடடா, இதுதான் யோகதண்டு.
போகுதுண்டா. ஓஹோ, இது என்னன்னு தெரியும் போ.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
எங்க எங்க பாட்டி கீழே பிடிக்கிறதுக்கோ எங்க தாத்தா போட்டு மெதிக்கிறாரு சென்ட் தெரியா. ஆனா காலைல டைம்ல நைட்டுக்கெல்லாம்.
கை தொடாதே தொடாதே.
தீனி போட்டுவான்.
ஈசனை வணங்குபவனை போல செயல்படு, அனீசனை வணங்குபவனை போல செயல்படாதே.
ஆ சரிங்க சரிங்க.
ஈசனுக்கும் அனீசனுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்னது
ஈசன் என்பவர் யார்?
ஈசை என்பது நம்ம மோளக்காரன்.
பேரு ஈஸ்வரன். ஏய், அவன் ஈஸ்வரனடா. உலகிற்கு படி அளக்கக்கூடிய பரமகர்த்தா ஈசன்.
ஆமாங்க, எங்க பெரியப்பா அது.
அனீசன் என்பவன் யார் தெரியுமா?
ஆ
காலையில் ஐந்து மணிக்கு நீ சென்றால் மோளகாரனுக்கு முன்னாடி ஒருவன் ஓடி வந்து புசிப்பான்.
ஆ
அவன் யார்?
வன்னியா
அவன் தான் அனீசன்.
நீ அதுக்கு முன்னாடி போற.
இருக்குது, அது வீட்டுல வளர்த்திக்கிறங்க போகும் போது
ஓ, பன்னி தின்றது அது பேருது, அது பேருது நீ தின்றது.
அப்படியே போட கொஞ்சம் கேளு.
அடங்கோல்றா பன்னி.
இது என்னடா ஆடை? என்ன ஆடை இது?
இதுதான் பாலாடை. உள்பண்ணில் சாமி ஜிம்பனி.
நாம் எல்லாம் தவயோகிகள் காவி ஆடை அணிய வேண்டுமே தவிர இது போல கன்னி பெண்கள் அணியக்கூடிய ஆடையை அணியக்கூடாது.
சாமி, தவயோகிதான் காவியை அணிய வேண்டும்.
ஆஹா,
என்னை போல் பச்சை யோகிகள் காவியை அணிய வேண்டாம்.
இதுதான் தவறான கருத்துக்கள் சீடனே.
ஏன் சார்?
அயோகி என்பவன் அகிலத்தில் ஒருவன் கிடையாது.
ஆமா.
அயோகி என்பவன் அகிலத்தில் ஒருவன் கிடையாது. ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய. உனக்கு தக்க சாபத்தை கொடுப்பேன் கொடுப்பேன் கொடுக்கிறேன்.
ஏன் சாமி நரம்பு நரம்பு தளர்ச்சியா?
என்னடா தக்க சாபத்தை கொடுப்பேன்.
என்ன சாமி சாபம் வேணாம், சாபமான சாமி, சாபம் வாங்கி வாங்கி தான்.
ஏன் தவயோகிகள் கொடுத்தால் வரம், இட்டால் சாபம்.
ஆமா
என்னுடைய சாபத்திற்கு ஆளாகாத சண்டாளனே.
வேணாம் சாமி, தவறான வார்த்தை பேச மாட்டேன்.
ஆமாம், உன்னை சொல்லி குற்றமில்லை.
ஆமா ஆ
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிற கையிலே.
ஆமா அந்த
அந்த குழந்தை நல்லவனாவதும் கெட்டவனாவதும்
ஆமா அன்னையின் வளர்ப்பினிலே.
அன்னை சரியான முறையில் வளர்க்க வேண்டும்.
ஆமா
அன்னை இல்லாத பிள்ளையின் நிலைமை என்னாகும்?
என்ன சாமி ஆகும்?
அனாதை ஆகிவிடுமடா.
ஆமா ஆமா
ஆதரிப்பார் ஒருவர் இல்லை, அனாதை ஆகிவிடுவான்.
மாடு வந்துருச்சு, ஓட்டு ஒண்ணு கண்குட்டி தெரு போ. ரைட்டு ரைட்டு லெஃப்ட் லெஃப்ட் சென்டர்பா அபாரமா போதுப்பா பறக்குதுடா. ஓடிய ஓடிய வேகம் ஆறு புள்ளி முப்பது, மாட்டுக்கு ஒரு ஹன்ஸ் பாக்கெட். சாமி அது கூட ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். இப்ப சிவன் வைத்திருக்கிறது சூலாயுதமா, அவர் வைத்திருப்பது உடுக்கை இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இதுல நீ இதை கட்டிக்க நல்லா இருக்கும். இது கொஞ்சம் டிஃபரெண்டா சாமி. அதுதான் ஏன்னா வருஷமா இருக்கு. நாம இப்ப பாரு எப்படி இருக்குது. கொழுப்புல ரெங்கி பீக்காட்டுல தெங்கி எப்படிக்குதா?
ஏண்டா இது எப்பேற்பட்ட பாவ செயலை செய்தவள் அணிந்த ஆடையோ?
ஏய்
இதை கொண்டு வந்த பீடை நீ ஒருவன். இதை என் கையிலே ஒப்படைத்து விட்டாயே, இதை நான் கையில் பிடித்து என்ன செய்வது?
நம்மள அடிக்க வேண்டியதுதா.
எப்படி எப்படி?
இது மூல மாட்டாங்க செங்கலுக்கு மூல மாட்டா.
அதை கட்டின பின்னாடி தான் அதுக்கு மந்திர சக்தியே வரும்.
அது கொஞ்சம் கம்மி.
ஏய், இதை அகற்று.
இதுவா?
இது கஷ்டமாக்குது ஏற்கனவே.
டேய் டேய் அது மாதிரி ஏய் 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 வாங்க படிக்க, வாட படிக்காங்க, கொண்டை படிக்கும், லேடி படிக்கும்.
போனால் போகட்டும் சிஷியனே, இருந்த பொழுதும் நான் யார் என்ற விளக்கம் தெரிய வேண்டுமா?
ஆ.
வாசலிலே.